விஜய் காவேரி மேலே எந்த அளவுக்கு காதலை வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சீக்கிரமே புரிஞ்சுக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. அட போங்கப்பா, என்னப்பா இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆதங்கத்தில் வந்து மகாநதி ஃபேன்ஸ் எல்லாருமே இருக்காங்க. ஏன்னா வந்து நம்ம அந்தளவுக்கு வந்து எதிர்பார்த்தது எதிர்பார்த்தது தப்பா, இல்லை டேரக்டர் இப்படி பண்ணது தப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்னத்தை சொல்ல, இங்கே காவேரி விஜய் ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறத நம்ம வந்து இந்த ரீசெண்ட் டேஸ்லேயே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஆர்வமாக வெயிட் பண்ணோம். இவங்க மீட் பண்ணுற அந்த மூமெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலாக இருக்க போகுது. எப்படா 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 இவங்க பேசிக்குவாங்க அப்படின்னு பார்த்து நம்ம எதிர்பார்த்துருந்தோம். மீட் பண்ணிக்கிட்டாங்க, பேசிக்கிட்டாங்க, ஆனால் ஒன்றும் நடக்கலைங்க நம்ம எதிர்பார்த்த அளவு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா விஜய் மேலே தான் கோவமாக இருக்கும். விஜய் வந்து நம்ம காவேரியை பார்த்து பேச வாய்ப்பு கிடச்சுமே வந்து எதுக்காக வந்து விஜய் இருந்துக்கிட்டு எதுவுமே காவேரி கிட்ட வந்து சொல்லலை, தன் மனசில் இருக்கிறது எதுவுமே இப்படி சொல்லாமல் விட்டுட்டாரு. அதை தவிர வந்து இந்த மாதிரிலாம் வந்து காவேரி கிட்ட இந்த வெண்ணிலாவை பற்றி பேசுகிறதா இருக்கட்டும், மற்றதெல்லாம் வந்து எதுக்கு பேசணும், அது அதுக்கு விஜய் இருந்துக்கிட்டு காவேரி பார்க்காமையே இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நம்மளுக்கு தோன்றதெல்லாம். இவ்வளோ தூரம் வந்து பார்த்துட்டு காவேரி கிட்ட எதையுமே தன் மனசில் இருக்கிற காதலை கூட வெளிப்படுத்தாமல் இப்படி இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டென்ஷனாக தான் இருக்குது. இதில் மட்டும் இல்லைங்க, ரியல் சீன்லேயே இப்படி ஒரு ஒரு ஸ்டோரி எல்லார் லைஃப்லேயுமே இருந்திருக்கும். இந்த மாதிரி பார்க்காம பேசாமல் நம்ம பிடிச்சவங்க கூட அதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப நாள் கழித்து அவங்க கூட பேசாமல் இருந்துட்டு அவங்கள பார்க்கும்போது அதோட அந்த ஒரு சந்தோஷத்தை நம்ம சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. எத்தனை பேர் லைஃப்பில் இப்படி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு தெரியல. உங்களுக்கு இந்த மாதிரிலாம் நடந்திருந்தால் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. கண்டிப்பாக வந்து எல்லார் லைஃப்லேயும் இப்படி ஒரு ஸ்டோரி இருக்க தான் செய்யும். ஆனால் இதோட ஒரு அன்பு வந்து நம்ம எப்படி ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஒரு வார்த்தை இல்லைங்க, அவ்வளோ அழகானது. அந்த டைமில் நம்ம எவ்வளோ ஒரு ஃபீலிங்ஸாக இருப்போம். நமக்கு பிடிச்ச ஒருத்தரை வந்து நம்ம மிஸ் பண்ணவே கூடாது, அவங்க நம்ம கூட லைஃப் லாங் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கவங்க திடீர்னு நம்ம லைஃப்பில் இல்லாமல் போகிறதோ, திடீர்னு அவங்கக்கிட்ட பேசாமல் இருக்கிறதோ, அதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு வலி. அதெல்லாம் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. இப்போ வாங்க இதை பற்றி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா காவேரி வந்து இவ்வளோ காதலாக நம்ம மேலே வச்சுருக்கா, இந்தளவு ஒரு பொசிசிவ்னஸாக இருக்காளே, அப்போ வந்து நம்மளை எந்த அளவுக்கு லவ் பண்ணுறா. அப்படியே விஜய் மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பட்டாம்பூச்சிலாம் பறக்குது காவேரி இப்படிலாம் பண்ணுறதை பார்த்துட்டு. அதை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு பக்கம் க்யூட்டாக இருந்தாலுமே செம்ம காண்டாக தான் ஆகுது. ஏன் விஜய் இப்படி பண்ணுறீங்க, தயவு செஞ்சு காவேரி கிட்ட வந்து உங்கள் மனசில் வந்து இருக்கிறத சொல்லிடுங்க, காவேரி எந்த அளவுக்கு காதலிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம விஜய் மேலே கோவமாக இருக்கும். என்னதான் காவேரி இருந்துக்கிட்டு நான் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட சொல்லிட்டு போனாலுமே பார்த்தீங்கன்னா இங்கே தூங்காமையே நடந்த விஷயங்களையே யோசித்து பார்க்குறாங்க.
ரொம்பவே எப்பவும் போல தாங்க ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. விஜய் அவ்வளோதானா, விஜய் நம்ம லைஃப்லேயே கிடையாதா, ஏன் அதை வந்து நம்மளால் ஏற்றுக்க முடியல, விஜய்க்கு நம்ம ஞாபகம் கூட இல்லையே, நம்மளை அவர் சும்மா தான் வந்து வார் வாய் வார்த்தைக்கு தான் மிஸ் பண்ணுறேன்னு கூட சொல்கிறாரு. அவர் அந்தளவுக்கு என்னை மிஸ் பண்ணியிருந்தா அவர் எனக்கு வந்து ஒரு ஃபோன் கால் அடித்து பேசியிருப்பார், இல்லை இவ்வளோ பேசாமல் கொள்ள பேசாமல் பார்க்காம கூட இருந்திருக்கோம். அவர் இப்போ என்னை பார்க்கும்போது எப்படிலாம் ரியாக்ட் பண்ணியிருப்பார், அவர் நார்மலாக கேஷுவலாக தான் இருக்கார். இதில் தான் இதுலேயே நம்ம புரிஞ்சுக்கணும் விஜய்க்கு வந்து நம்ம இதுக்கப்புறம் தேவையில்லை போல், அவ்வளோதான் போல் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ வந்து அவங்க மனசுக்குள்ளே ஆயிரக்கணக்கான கேள்வி ஓடிட்டுருக்கு. அவங்களே கேள்வி கேட்டு அவங்களே பதில் சொல்லிக்கிறாங்க. அந்த ஒரு மலன் மனநிலைமையில தான் பார்த்திங்கன்னா நம்ம காவேரியுமே இருக்காங்க. ஆமாம், அப்படி தானங்க இருக்கும். இப்போ வந்து இவர் வந்து நீ தான் காவேரி என் மனசில் இருக்க, வெண்ணிலாலாம் வந்து இப்போதைக்கு வெண்ணிலாவுக்கு என் மேலே இருக்கிறது வந்து ஒரு பரிதாபம், ஒரு அன்பு, அவள் வந்து என்னால் தான் அவளுக்கு இப்படி ஆயிட்டோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கஷ்டம் இருக்குது, அதனால தான் வெண்ணிலாவை இப்படி கேர் பண்ணி நான் பார்த்துக்கிறேன். ஆனால் வந்து நீ தான் எனக்கு வந்து லைஃப் லாங்கு என் பொண்டாட்டி, உன்னை அந்தளவுக்கு காதலிக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாலும் இங்கே ஓரளவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரிக்கு ஒரு கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருந்திருக்கும். சரி, விஜய் இதனால தான் வந்து வெண்ணிலாவுக்கு இப்படி வெண்ணிலாவை பார்த்துக்கிறாரு செய்கிறாரு போல், மற்றபடி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியோட குழப்பமும் தீர்ந்திருக்கும். ஆனால் விஜய் அந்த எதுவுமே பண்ணலை. அவர் எப்பவும் போல் இப்படி இருக்கவும் நம்ம காவேரிக்கு இன்னுமே பார்த்திங்கன்னா குழப்பம் அதிகமாயிட்டு தான் போயிட்டுருக்கு. இங்கே விஜய் எப்போ எப்போ தான் த மனசில் இருக்கிறத காவேரி கிட்ட சொல்லுவாரோ அப்போ தாங்க வந்து இங்கே காவேரிக்கு வந்து ஒரு நிம்மதி கிடைக்கும். அப்போ தான் அந்த குழப்பமும் தீரும். இங்கே விஜய் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி காவேரி நம்ம மேலே கோவமாக இருக்கா, இதை வந்து இப்படியே விட்டால் வந்து அவள் மனசு ரொம்பவே கஷ்டப்படும், இதையே நினச்சி அவள் தப்பாக நினச்சிக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுவா, இதை வந்து நம்ம அவளுக்கு வந்து சொல்லி புரிய வைக்கணும், போயிட்டு பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கா காவேரியை தேடி விஜய் ரூம்குள்ளே வராரு. அவள் பார்த்தீங்கன்னா காவேரி வந்து அப்படியே க விஜய் வர சவுண்டு கேட்டு கதவை ஓப்பன் பண்ணவுமே சரி விஜய் வராரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சும்மா லைட்டாக கண் கண்ணை மூடி தூங்காமல் கண்ணை மட்டும் மூடி படுத்திருக்காங்க. விஜய் வந்ததுமே காவேரி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. ஆனால் காவேரி வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஆக்ட் பண்ணுறாங்க, கண்ணை ஓப்பன் பண்ணியே பார்க்கல. பார்த்தீங்கன்னா விஜய்க்கு நல்லாவே தெரியுது, காவேரி நீ தூங்கவே இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், எதுக்காக இப்படி நான் வரோம் அப்படியே பார்த்தீங்கன்னா கண்ணை மூடி இப்படி தூங்குற மாதிரி ஆக்ட் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாரு. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி இருந்துக்கிட்டு அப்படியே கண்ணை மூடுன மாதிரியே தான் இருக்காங்க, கண்ணை ஓப்பன் பண்ணல. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு கொஞ்சம் புரிஞ்சுக்கோ காவேரி, அது வந்து வெண்ணிலாவுக்கு உடம்பு சரியில்லை சரியா, நீ என் மேலே கோவப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் புரிஞ்சுக்கோ காவேரி, நீ நல்லா யோசிச்சு பாரு, அப்போ தான் வந்து உனக்கே புரியும். இப்போ வந்து வெண்ணிலாவுக்கு வந்து சுத்தமாக உடம்புக்கு முடியலை, அவளோட பழைய ஞாபகங்கள் எதுவுமே வந்து அவளுக்கு ஞாபகம் இல்லை, அவளோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட வந்து உயிரோடு இல்லை, இப்போதைக்கு வெண்ணிலாவுக்கு இருக்கிறது நான் மட்டும்தான், என்ன மட்டும்தான் அவளுக்கு தெரியுது.
நான் எப்படி வந்து அவளை இப்படி வந்து எப்படியோ போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட முடியும்? அவளை சரி பண்ணுறது என்னோட கடமை தானே, நீயே சொல்லு காவேரி. என்னால் வந்து அப்படிலாம் வந்து வெண்ணிலா விட முடியாது. என்னதான் இப்போ நீ என் லைஃப்பில் வந்தாலும் ஒரு காலத்தில் வந்து வெண்ணிலா வந்து என் லைஃப்பில் இருந்தா அவளை வந்து எனக்கு அந்தளவுக்கு பிடிக்கும். அவள் நிலைமைக்கு நானும் ஒரு காரணமோ அப்படின்னு சொல்லிட்டு என் மனசு போட்டு என்னை பார்த்தீங்கன்னா பாடாப்படுத்துது. எனக்கு ரொம்பவே குற்ற உணர்ச்சியாக இருக்குது. அவளை மட்டும் நான் சரி பண்ணிட்டேன்னா போதும், எனக்கு ரொம்பவே நிம்மதியாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம லைஃப்பை நம்ம சந்தோஷமாக வாழலாம், எந்த பிரச்சனையுமே வராது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் இருந்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஆனால் வரப்போகிற பிரச்சனை அதுக்கப்புறம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய்க்கு வந்து தெரியலை. ஏன்னா வெண்ணிலா மட்டும் கண் விழிச்சிட்டாங்கன்னா போதும், விஜய் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி விஜயை பிரிக்கிறதுக்கு பல திட்டத்தை வந்து அவங்க செயல்படுத்த போகிறாங்க. இந்த மாதிரிலாம் வந்து நம்ம விஜய் இருந்துக்கிட்டு வெ காவேரி கிட்ட வந்து சொல்கிறாங்க. காவேரி பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே வந்து கண் திறந்து விஜயை பார்க்குறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துக்கிட்டு அப்படியே நம்ம காவேரி தலையை வந்து பார்த்திங்கன்னா தடவி கொடுத்து, புரிஞ்சுக்கோமா, நீ வந்து எனக்காக வந்து எவ்வளோ ஒரு பெரிய விஷயத்த பண்ணியிருக்க, வெண்ணிலாவே கூட்டு வந்து என் கண் முன்னாடி நிப்பாட்டியிருக்க. இதே இடத்துல வந்து வேற ஒரு பொண்ணு இருந்தால் இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சுருக்க வாய்ப்பே இல்லை. நீ ஏன் காவேரி, அதனால தான் வந்து நீ இப்படி பண்ணியிருக்க. உன்னை மாதிரிலாம் எந்த பொண்ணும் எவனுக்கும் கிடைக்காது. நீ எனக்கு கிடைச்ச பொக்கிஷண்டி, உன்னை எப்படி நான் விடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா கடைசியாக நம்ம விஜய் இருந்துக்கிட்டு தான் மனசில் இருக்கிறதெல்லாம் சொல்கிறதுக்காக காவேரி கிட்ட வந்து வாய் எடுக்கிற. இந்த மாதிரி காவேரி, உன்னை எனக்கு அந்தளவுக்கு பிடிக்கும், உன்னை வந்து நான் அவ்வளோ காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்காக வந்து வாய் எடுக்கிறாரு. கரெக்டாக அந்த டைம் விஜய்க்கு கால் வந்துடுது. இதனால் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பாதியிலே ஸ்டாப் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி ஃபோன் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா டாக்டர் கிட்ட தான் கால் வருது. அங்கேயே ஒரு பக்கம் வந்து வெண்ணிலா இருந்துக்கிட்டு ரொம்பவே அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்காங்க. கண் விழிச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் விஜய் யாரும் இல்லை, தெரிஞ்சவங்க யாரும் இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற திங்ஸ் எல்லாம் எடுத்து போட்டு நாஸ்தி பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்கள யாருமே பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்த முடியல. அந்த விஷயத்தை பற்றி பேசுகிறதுக்காக தான் பார்த்தீங்கன்னா எங்கள் டாக்டர் இருந்துக்கிட்டு நம்ம விஜய்க்கு வந்து கால் பண்ணி வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி இங்கே வந்து அந்த வெண்ணிலா பொண்ணு ரொம்பவே வந்து எல்லா திங்ஸையும் போட்டு உடச்சிட்ருக்காங்க, தயவு செஞ்சு நீங்கள் வாங்க, நீங்கள் வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். நாங்கள் எல்லோரும் என்னென்னமோ பண்ணோம், ஆனால் அந்த பொண்ணை வந்து சமாதானப்படுத்த முடியல. அவங்க கண் முழிச்சதுலேருந்து வந்து பெரிய பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க, சீக்கிரம் கிளம்பி வாங்க விஜய் உடனே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த நான் வரேன் டாக்டர், இந்த உடனே வந்து நான் கிளம்பி வந்துடுவேன், ஒரு பத்தே பத்து நிமிஷத்தில் நான் இங்கே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம் கிளம்புறாங்க விஜய். இந்த மாதிரி காவேரி நீ தூங்கு, நான் போயிட்டு வந்து வெண்ணிலாவை பார்த்துட்டு வந்துடுறேன். அங்கே வெண்ணிலாவுக்கு ஏதோ பிரச்சனையா, அவள் வந்து அங்கே வந்து என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்காளாம், நான் போயிட்டு பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே பாதியிலே வந்து காவேரியை விட்டுட்டு போயிடுறாங்க. இங்கே விஜய் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பார்க்குறாங்க. நம்ம காவேரி ஒரு மாதிரி வந்து இப்போ விஜய் போகுமே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி கதறி கதறி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு நான் முக்கியமே இல்லாமல் போயிட்டு இல்லைங்க விஜய், இப்போ கூட பார்த்தீங்கன்னா என்கிட்ட உங்களால் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட மனசு விட்டு பேச முடியல, இப்போ கூட உங்களுக்கு அந்த வெண்ணிலா தானே முக்கியமாக போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போல விஜயை பார்த்தீங்கன்னா தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம காவேரி இருந்துக்கிட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் அங்கே போயிட்டு நம்ம வெண்ணிலாவை வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. விஜயை பார்த்ததுமே வெண்ணிலா கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சரியாயிடுறாங்க. ஏன் வெண்ணிலா என்ன ஆச்சு, என்ன கண் விழிச்சிட்டியா, உனக்கு இப்போ பழசுலாம் கொஞ்சம் ஞாபகம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா வெண்ணிலா அப்படியே யோசிச்சு பார்க்குறாங்க. விஜய் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு தான் மறுபடியும் எப்பயும் போல் விஜய் வந்து சொல்கிறாங்க. விஜய் தான், ஆனால் வந்து நம்ம போன இடம் வந்த இடம் எல்லாமே உனக்கு ஞாபகம் இருக்கா, யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நம்ம விஜய் இருந்துக்கிட்டே கேட்குறாங்க. உடனே வெண்ணிலா இருந்துக்கிட்டே அப்படியே யோசிக்கிறாங்க, தலையை பிடிச்சிக்கிட்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயம் வந்து வெண்ணிலாவுக்கு வந்து ஞாபகம் வருது. விஜய்கிட்டையுமே சொல்கிறாங்க, நம்ம வந்து கடைசியாக ஒரு இடத்துக்கு போனோம்ல விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆமாம் வெண்ணிலா, இன்னும் யோசி, நல்லா யோசிச்சு கரெக்டாக சொல்கிற, இன்னும் நம்ம எங்கெல்லாம் போனோம் யோசி, உனக்கு எல்லாமே வந்து ஞாபகம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே விஜய் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா வெண்கில் வெண்ணிலாவை வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க. இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயம் மட்டும் வந்து வெண்ணிலாவுக்கு ஞாபகம் வருது. ரொம்ப அவங்க வந்து ரொம்ப வந்து யோசிக்கவோ அவங்களால முடியலை சுத்தமாக, ரொம்ப தலைவலிச்சு பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு பதறி போயிட்டு டாக்டரை போயிட்டு கூப்பிட்டு வராங்க. டாக்டரை செக் பண்ணி இப்போ இந்த மாதிரி வந்து விஜய் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு சில விஷயம்லாம் வந்து வெண்ணிலாவுக்கு ஞாபகம் வந்துச்சு, நல்லா தான் சொன்னா, திடீர்னு வந்து அவள் வந்து மயங்கி விழுந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் இங்கே டாக்டர் இருந்துக்கிட்டு சரி சரி ஒன்றும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலாவை செக் பண்ணுறாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி பயப்படுறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை, கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு பழைய ஞாபகம்லாம் திரும்ப வந்துடும், ஆனால் வந்து ரொம்ப அவங்கள போட்டு வந்து டார்ச்சர் பண்ணக்கூடாது, ரொம்ப வந்து அவங்கள வந்து கட்டாயப்படுத்தக்கூடாது, உங்களால் முடிஞ்ச அளவுலாம் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நடந்த விஷயங்களெல்லாம் அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். ஆனால் அவங்கள வந்து அதான் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி அதை யோசி இதை யோசி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வேணாம், அது வந்து அவங்க உயிருக்கே கூட ஆபத்தாகலாம். நீங்கள் இப்படி நார்மலாகவே பேசுங்க, அதுலேயே வந்து அவங்கள அவங்களுக்கு வந்து ஞாபகங்கள் வர அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டாக்டர் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு ச சரிங்க டாக்டர் நான் பார்த்துக்கிறேன், இது மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் வந்து வெண்ணிலா வந்து தாராளமாக வீட்டுக்கே கூப்பிட்டு போய் கூட பார்த்துக்கலாம். ஒரு நாள் வேணால் வந்து இன்றைக்கி நைட் மட்டும் இங்கே ஸ்டே பண்ணட்டும், நீங்கள் நாளைக்கே வந்து நீங்கள் வெண்ணிலாவை டிஸ்சார்ஜ் பண்ணி உங்கள் வீட்லேயே வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துக்கிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே டாக்டர் இருந்து கூட சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு வெண்ணிலா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்காங்க. வெண்ணிலாவை பார்த்த மாதிரியே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கே காவேரி கிட்ட வந்து பேசுனதெல்லாம் ஞாபகம் வருது. ஐயோ காவேரி கிட்ட இன்னைக்கு கூட நம்ம சரியாக பேச முடியாமல் ஆயிடுச்சே, இன்னைக்காச்சும் வந்து நம்ம மனசில் என்ன இருக்குது அதை வந்து காவேரி கிட்ட வந்து சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சோம், அதுக்குள்ளேயே வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் போனதுக்கு அப்புறம் ரொம்பவே அழுதுட்டு இருந்தாங்க காவேரி. அவங்க மனசே சுத்தமாக சரியில்லை. அதனால பார்த்தீங்கன்னா பால்கனியில் வந்து நின்றுட்டு இருக்காங்க ஒரு மாதிரி சேடாக. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கங்கா பார்த்தீங்கன்னா அங்கே குமரன் குமரன் பண்ண விஷயங்கள்லாம் தெரிய வந்து அவங்களும் ஒரு பக்கம் வந்து ஃபீல் பண்ணிவிட்டு இங்கே வந்து சரி காவேரி வேற தனியாக இருப்பா என்ன பண்ணுவான்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கங்கா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மனசு விட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கங்கா ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் வந்து காவேரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே கங்காவை பார்த்தீங்கன்னா கட்டி பிடிச்சி நம்ம காவேரி ரொம்பவே பார்த்தீங்கன்னா அழுகுறாங்க. கங்காவுக்கு ஒன்றுமே புரியல, என்னடி ஆச்சு காவேரி, என்னாச்சு, ஏன் இப்படி இப்படி அழுகுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்த மாதிரி விஷயத்த சொல்கிறாங்க. அவருக்கு என் கூட பேசக்கூட வந்து டைம் இல்லை, என்கிட்ட அவர் வந்து வந்தார், ஆனால் எதுவுமே வந்து சரியாக பேசலை, அதுக்குள்ளேயும் வந்து க மறுபடியும் வந்து அவர் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போயிட்டாருக்கா, என்னால் சுத்தமாக முடியலைக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே கங்கா இருந்துக்கிட்டு காவேரியை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. சரி விடு காவேரி, அவர் வந்து ஒரு அர்ஜென்ட்னால தானே போயிட்டாரு, நீ அதெல்லாம் நினச்சி நீ மனசு கஷ்டப்பட்டுக்கிறாத, உடம்புக்கு எதுனாலும் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, நாங்கள் யார் லைஃப்பில் தான் வந்து பிரச்சனை இல்லை, நீ இதுக்கப்புறம் நீ இப்படியே விஜயை மட்டும் விட்டுறாத, நீ விஜய் உனக்கு வேணும்னு சொல்லிட்டு நினச்சேன்னா நீ தான் அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும், அவரை வந்து இப்படி நீ வந்து விட்டால் அவர் இதுதான் சாக்கு, காவேரி நம்மளை கண்டுக்க மாட்டா, நம்ம பாட்டில் ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா பக்கம் சாஞ்சிடுவார். பார்த்துக்கோ காவேரி, இது உன் லைஃபு, எதுனாலும் நீ தான் முடிவெடுக்கணும், நீ எந்த அளவுக்கு விஜய் மேலே காதல் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியுது, உனக்கு அவர் வேணும்னு நினச்சேன்னா நீ அதுக்கேற்ற மாதிரி நீ செய், ஒன்று நீ அவரு கூடயே ஹாஸ்பிட்டல் போயிட்டு அங்கே கூட அவர் கூடயே இரு, அவர் உன்னை பார்க்காம அவரை உன்னால் பார்க்காம பேசாமல் இருக்க முடியலன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியுது, நீ வேணால் கிளம்பி போயிட்டு ஹாஸ்பிட்டலே இரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே கங்கா இருந்து கூட சொல்கிறாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரிக்கு கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. இது காவேரியுமே யோசிக்கிறாங்க, பேசாமல் வந்து நம்ம ஹாஸ்பிட்டலே கிளம்பி போயிட்டு அவர் கூடயே இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இப்போ காவேரி கிளம்பி ஹாஸ்பிட்டல் போனாலுமே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு மன கஷ்டம் வந்து காவேரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா அங்கே வந்து வெ வெண்ணிலாவை கா விஜய் பார்த்துக்கிறதெல்லாம் பார்த்துட்டு சுத்தமாக வந்து காவேரினால் அதை ஏற்றுக்கவே முடியாது, ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுக்கு வந்து அவங்க வீட்டிலேயே இருக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெண்ணிலாக்கு ஞாபகம் வந்தாலும் உடனே வந்து நம்ம விஜயை கட்டிப்பிடிக்க அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அதை பார்த்துட்டு சத்தியமாக காவேரியோட மனசு சுக்குநூறாக உடஞ்சிரும். அதுக்கு வந்து அந்தளவு ரொம்ப ஃபீல் பண்ணுறத விட இங்கே பேசாமல் அவங்க வீட்டிலேயே இருந்துட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கலாம், அதுவே பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஒப்பீனியன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இதுக்கப்புறம் என்ன தான் நடக்க போகுது, எந்த மாதிரிலாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது, இதெல்லாம் எப்படி வந்து நம்ம காவேரி ஃபேஸ் பண்ணி தைரியமாக இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இனி வர போகிற எபிசோடை பார்த்து நம்ம வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.